நேற்றைக்கு பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி அன்னைக்கு சவுதி அரேபியாவில் உள்ள ஜெட்டா நகரில் வைத்து அந்த கிரவுன் பிரின்ஸ் அவங்க முன்னிலையில் உக்ரைன் பிரசிடென்ட் விளாடிமிர் ZELENSKY மற்றும் அமெரிக்காவுடைய secretary of state Marco Rubio மற்றும் அமெரிக்காவுடைய national security adviser Mike Waltz ஆகியோர்கள் வந்து ஒரு சமாதான பீஸ் டாக் அங்கே நடத்தினாங்க. அதாவது உக்ரைன் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், அட்லீஸ்ட் ஒரு முப்பது நாட்களுக்கான ஒரு டெம்பரரி சீஸ் ஃபயர் போர் நிறுத்தம் கொண்டு வர வேண்டும், அதை நோக்கி நம்ம செல்லணும் அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. இந்த பேச்சுவார்த்தை அமெரிக்காவுக்கு சக்சஸோ அல்லது ரஷ்யாவுக்கு சக்சஸோ தெரியாது. ஆனால் உண்மையில் விளாடிமிர் ZELENSKY அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சக்சஸ். உண்மையில் உக்ரைன் பிரசிடென்ட் ZELENSKY அவர்கள் மிகப்பெரிய ராஜதந்திரத்துடன் இந்த பீஸ் டாக்ல கலந்துக்கிட்டு அவர் அவருக்கு அதை எப்படி காரியத்தை சாதிக்கணும், இனிமேல் அமெரிக்கா நம்ம விட்டு போக முடியாது, அவங்க நினைச்சா கூட நம்ம விட்டு போக முடியாது அப்படிங்கப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு அமெரிக்காவை தள்ளி தன் வசைப்படுத்திருக்கிறார் அப்படின்னு தான் சொல்ல முடியும். என்ன நடந்தது? ஏற்கனவே ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி விளாடிமிர் ZELENSKY அவர்கள் அமெரிக்காவுக்கு வாஷிங்டன்ஸ் போய் அங்கே இருக்கிற ஓவல் ஆஃபீஸில் அமெரிக்க பிரசிடென்ட் டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய உட்கார்ந்து அங்கே வந்து அந்த national security officer Mike Waltz இருந்தாங்க, secretary of state Marco Rubio எல்லாம் இருந்தாங்க, ஜேடி வான்ஸ் அப்படிங்கிற வைஸ் பிரசிடென்ட் இருந்தாங்க. இவ்வளோ பேர் முன்னாடி ப்ரெஸ் எல்லாம் வச்சு ரொம்ப கேர்ஃபுல்லாக ஒரு பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அதில் அமெரிக்கா வந்து ரொம்ப ஹை ஹேண்டடாக எடுத்து சில இதெல்லாம் வந்து டிக்டேட் பண்ணி பேசினது விளாடிமிர் ZELENSKY அவர்களுக்கு ஒரு கோபத்தை உண்டாக்கி, ஏங்க ஏன் நாட்டு மக்களுக்கு முக்கியங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் ரைட் ஒத்துக்கிறாங்க, சீஸ் ஃபயருக்கு நான் ஒத்துக்கிறேன், பீஸ் டீலுக்கு ஒத்துக்கிறேன், மினரல் டீல்ஸ் வேணுமா நான் ஒத்துக்கிறேன், ஆனால் அதுக்கப்புறம் என் நாட்டு மக்களுக்கு என்ன பாதுகாப்புக்கு கேரண்டி தர்றீங்கன்னு குரலை உயர்த்தி பேசின உடனே வைஸ் பிரசிடென்ட் ஜேடி வான்ஸ் அவர்கள் வந்து அது என்ன நன்றி இல்லாமல் பேசுறீங்க, இப்படி குரலை உயர்த்தி பேசுறீங்க அப்படின்னு சொல்லி அது பெரிய வார்த்தை போராகி அந்த பீஸ் டாக் அப்படிங்கிறது ஒரு தோல்வியில் முடிந்து விளாடிமிர் ZELENSKY அவர்களை களத்தை பிடிச்சு வெளியே தள்ளலை, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அது தோல்வியில் முடிஞ்சது. ஆனால் அதுக்கப்புறம் டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கு உலகம் முழுவதும் இருந்து மிகப்பெரிய கண்டனம். அதாவது ஒரு நாட்டு தலைவரை கொண்டாந்து இப்படி ஒரு பீஸ் டாக்காக வேண்டி உங்கள் ஆஃபீஸில் உட்கார வச்சு நீங்கள் பேச வச்சுட்டு அவரை கோவப்படுத்தி காயப்படுத்தி அவரை பல்வேறு வார்த்தைகளை பயன்படுத்தி இப்படி ஒரு லிட்டராக அவரை வெளியேற்றுறது அப்படிங்கிறது உங்கள் டிப்ளமசிக்கு உகந்த காரியம் இல்லை, அமெரிக்காவுடைய இமேஜ் உலக லெவலில் போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி நிறைய கண்டன குரல்கள் வந்தது. இப்படி ட்ரம்ப் அவர்கள் சொன்னது மட்டும் இல்லாமல் உடனடியாக உங்களுக்கு நாங்கள் உக்ரைனுக்கு கொடுக்க இதுவரை கொடுத்து வந்த மிலிட்ரி இன்டெலிஜென்ஸை நிறுத்திடுறோம், செக்யூரிட்டி அசிஸ்டன்ஸ் வெப்பன் இதெல்லாம் கொடுத்தல போகிறோம் நிறுத்திடுறோம் அப்படின்னாரு. அவர் கூட இருக்க எலான் மாஸ்க் என்ன பண்ணாரு, நாங்கள் இது வரைக்கும் ஸ்டார்லிங்க் மூலமாக உங்கள் இன்டர்நெட் கனெக்ஷன் தர போய் தான் உங்கள் ஃப்ரண்ட் எண்டில் வாரில் முன்னாடி உள்ள நபர்களுக்கெல்லாம் நீங்கள் தகவல் கொடுக்க முடிஞ்சது, சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடிஞ்சது, அதை நிறுத்த போகிறோம் அப்படின்ட்டாங்க. எல்லாம் கேள்விப்பட்ட உடனே யூரோப்பியன் யூனியன் உள்ள நேட்டோ கண்ட்ரிஸ் எல்லாமே ரொம்ப வருத்தமாயிருச்சு. அமெரிக்காவை நம்பவே முடியாது போல் இருக்கு. அமெரிக்கா முதல்ல இவ்வளோதான் ஹெல்ப் பண்ணாங்க, அஃப்கோர்ஸ் நிறைய ஹெல்ப் பண்ணுது, ஐம்பது பர்சன்ட் மேலே உக்ரைனுக்கு ஹெல்ப் பண்ணதே அமெரிக்கா தான். ஆனால் கூட இப்போ திடீர்னு நிலையை மாற்றிக்கிட்டு பர்சனல் கெயினுக்காக வேண்டி ஒரு மினரல்ஸுக்காக வேண்டி ஒரு டீல் போடுங்க அப்படின்னு சொல்றது, நான் எல்லாத்தையும் வித்ட்ரா பண்ணிடுவேன் நிறுத்திடுவேன்னு சொல்றது, மிரட்டுறது, இதெல்லாம் என்னங்க அப்படின்னு சொல்லி அந்த யூரோப்பியன் கண்ட்ரிஸ் உள்ள நேட்டோ நாடுகள் அமெரிக்கா மேலே நம்பிக்கை வைக்காம நாங்களே உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம் ZELENSKYY, நீங்க எதுக்குமே தயங்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கனடா, ஆஸ்திரேலியா, நேட்டோ கண்ட்ரிஸ் எல்லாருமே ZELENSKYயை சப்போர்ட் பண்ணிட்டாங்க. You are not alone, நாங்கள் five point six billion dollar தரோன்ட்டோம். இப்போ அமெரிக்காவுக்கு ரொம்ப அசிங்கம், தேவையில்லாமல் கோவப்பட்டு ZELENSKYயை அசிங்கப்படுத்தி பண்ணி நான் தான் பெரிய ஆளு சட்டம் பிள்ளை அப்படின்னு பண்ணாங்களே தவிர இப்போ யூரோப்பியன் யூனியன் இவ கைவிட்டு போற மாதிரி ஆயிடுச்சு. ஏற்கனவே டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் போட்ட அந்த டரிஃப் அதிக ஹைக்கு அப்படிங்கிறது நிறைய நாடுகள் பாதிக்கப்பட்டு எல்லாருமே எதிரிய மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. சீனா ஒரு பக்கம் போராடுது, கனடா பக்கம் போராடுது, மெக்சிகோ ஒரு பக்கம் போராடுது. எல்லா நாடுகளையும் இவர் நான் டரிஃபை ஹைக் பண்ணிடுவேன்னு சொல்லி பண்றது இவருக்கு மிகப்பெரிய ஒரு கெட்ட பேர் ஏற்படுத்திருச்சு. அங்கேயே கூட எக்கனாமிக் இதாக பார்த்தோன்னா ஒரு ரிசெஷன் ஏற்படும் போல் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஆகி அங்கே அமெரிக்காவிலேயே டொனால்ட் ட்ரம்புக்கு ஒரு நெகட்டிவ் இமேஜ் வந்துருச்சு. இதெல்லாம் பயன்படுத்திக்கிட்ட ZELENSKYY, சரி உங்களை நான் கையில் போடணும், என்ன பண்றது அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த நேட்டோ கண்ட்ரிஸுடைய சப்போர்ட்டோட இப்போ நீங்கள் ஜெட்டாவில் பீஸ் டாக் வரணும், நாங்கள் வந்துடுறோங்க அப்படின்னு ZELENSKY அவர்கள் அவருடைய டீம் எல்லாம் வந்துட்டாங்க. அதே மாதிரி அங்கே Secretary of State Marco Rubio and Mike Waltz security adviser America சார்பில் வந்தாங்க. ஜெட்டாவில் கிரவுன் பிரின்ஸ் முன்னாடி சவுதி அரேபியாவில் வச்சு பீஸ் டாக் நடந்தது. என்ன சொன்னாங்க? லேண்ட், சி மற்றும் ஏர் டிஃபென்ஸ், அதாவது ஃப்ரண்ட் லைன்ல உள்ள வார் அப்படியே நிறுத்திடணும், ceasefire, temporary ceasefire for one month அப்படின்னாங்க. ஒரு மாதத்துக்கான தற்காலிக போர் நிறுத்தம் உடனடியாக பண்ணணும் அப்படின்னாங்க. ZELENSKY அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, எங்க நாங்க ஃப்ரண்ட் லைன்ல இருந்து நாங்க போராடல நிறுத்திடுறாங்க, ஆனா லேண்ட் சீல இருந்து அவங்க அட்டாக் பண்ண என்ன பண்றது, எல்லாலையும் வரக்கூடாது, சீஸ்ஃபயர் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. ஓகே நாங்க அப்படியே சொல்லிடுறோம் அப்படின்னாங்க. அப்போ ரஷ்யாவை நீங்க தான் கன்வின்ஸ் பண்ணணுங்க, இந்த மாதிரி லேண்டு, சி அண்ட் ஏர் எங்கேயுமே வரக்கூடாது, அட்டாக் பண்ணக்கூடாதுன்னு சொன்ன உடனே ஓகே நாங்கள் வந்து ரஷ்யாவை கன்வின்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. ரஷ்யாவிட்ட நீங்கள் கன்வின்ஸ் பண்ணி ரஷ்யா ஒத்துக்கிடுச்சுன்னா உடனடியாக இந்த சீஸ்ஃபயர், இந்த போர் நிறுத்தம் உடனடியாக அமலுக்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி அதில் பேசினாங்க. ZELENSKY அவர்கள் என்ன பண்ணாரு, ஏங்க நீங்கள் சொல்றதெல்லாம் ஒத்துக்கிறேங்க, ஏன்னா அவருக்கு ஏற்கனவே அடிபட்டிருக்காரு அவரு, அமெரிக்காவுடைய சப்போர்ட் இல்லைன்னா கண்டிப்பாக ரஷ்யாவை எதிர்த்து போராடவே முடியாது, அமெரிக்கா பண்ண சப்போர்ட் அளவுக்கு நேட்டோ கண்ட்ரிஸு ஃபினான்ஷியலாவோ அல்லது வெப்பனை கொடுத்து சப்போர்ட் பண்ண முடியாது நல்லா தெரிஞ்சு போச்சுங்க. ரொம்ப பொறுமை காத்து ரொம்ப ராஜதந்திரத்தோட நீங்கள் சொன்னதெல்லாம் ஒத்துக்கிறேங்க. மினரல்ஸில் கையெழுத்து போடுறோம் இல்லையா, மினரல்ஸ் ஒப்பந்தம் நான் கையெழுத்து போட்டு தர்றேன். இப்போ நீங்கள் வந்து temporary ceasefire one month சொல்றீங்களா, நான் ஒத்துக்கிறேங்க, நீங்கள் மற்றதெல்லாம் கன்வின்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அப்படியே டபுக்கடின்னு காலில் விழுந்தார். இது அவருடைய ராஜதந்திரம் தான். உடனே என்ன பண்ணாங்க யூஎஸ்ஏ காரங்க என்ன பண்ணாங்க, அமெரிக்கா பிரசிடென்ட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ண உடனே ஓகே ZELENSKY சூப்பர், உங்களுக்கு மிலிட்ரி இன்டெலிஜென்ஸ் இது வரைக்கும் நாங்கள் ஷேர் பண்ணிட்டு இருந்தோம் இல்லையா, அதை அந்த ஓவல் ஆஃபீஸ் ஃபெயிலியருக்கு அப்புறம் நாங்கள் நிறுத்திட்டோம். உடனடியாக இப்போ நீங்கள் எங்கிட்ட சொன்னதெல்லாம் ஒத்துக்கிட்டீங்க, மிலிட்ரி இன்டெலிஜென்ஸை நாங்கள் பாஸ் பண்ணதை லிஃப்ட் பண்ணிடுறோம், இன்னைக்குலேருந்து இன்டெலிஜென்ஸ் பூரா கொடுக்குறோங்க. Number one. Number two, உங்களுடைய செக்யூரிட்டி அசிஸ்டன்ஸுக்காக வேண்டி டேங்கு வெப்பனு அதை எல்லாத்தையுமே நாங்கள் தர்றோம். அதில் அந்த செக்யூரிட்டி அசிஸ்டன்ஸ் பூரா நாங்கள் கன்டினியூ பண்ணுறோங்க. ஓகே மினரல் டீல்ஸ் நான் போட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லி இம்மீடியட்டாக அந்த இன்டெலிஜென்ஸ் ஷேரிங் கொடுத்துட்டாங்க. மிலிட்ரி அசிஸ்டன்ஸ் எல்லா வெப்பன்ஸு மற்றது டேங்க்ஸு வெஹிக்கிள்ஸ் எல்லாமே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மூணாவது எலான் மாஸ்க் சொல்லியிருந்தார், ஸ்டார்லிங் அக்சஸை வந்து நான் கட் பண்ணுறேன்னாரு, அதையும் உடனே கொடுத்துட்றேன்னு சொல்லி மூணையும் கொடுத்துட்டாங்க. மூணையும் கொடுத்த உடனே ZELENSKY ரொம்ப சந்தோஷம், ரைட் நம்ம பக்கம் இவங்க வந்துட்டாங்க, இனிமேல் அந்த யூஎஸ்ஏ நினைச்சா கூட இவங்களை விட்டு போக முடியாதுங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு இவர் கிளவரா ஆக்ட் பண்ணி யூஎஸ்ஏ தன் பக்கம் கொண்டாந்துட்டார். இப்போ மார்க்கோ ரூபியோ என்ன சொன்னாருன்னா, now the onus is upon the Russia. ஏங்க நாங்க யூ நாங்க கன்வின்ஸ் பண்ணிட்டோம் உக்ரைனை, ZELENSKY எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டாருங்க, இப்போ நாங்க ரெடி, ஒன் மந்த் சீஸ் ஃபயருக்கு ரெடி. நீங்க ரஷ்யா என்ன சொல்றீங்க, இப்போ உங்க கையில தான் பொறுப்பு இருக்குங்க, the ball is in your court, நீங்க தான் முடிவு பண்ணி ஓகே பண்ணி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அது மட்டும் இல்லை, டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் பரவாயில்லைங்க, இந்த ஜெட்டால் நடந்த சவுதி அரேபியா ஜெட்டால் நடந்த இந்த பீஸ் டாக் ரொம்ப அமைதியாக நல்லா நடந்துச்சு, நல்லா ZELENSKY ஒத்து ஒத்துழைச்சாரு. அதனால் நான் உடனடியாக ஒன் ஆர் டூ டேஸில் ரஷ்யா பிரசிடென்ட் விளாடிமிர் புட்டின் அவர்கிட்ட பேசி இதை நான் சீஸ்ஃபயர் கொண்டு வந்துடுவேன் அப்படின்னாரு. இதில் ஒரு என்ன விஷயம்னா, ZELENSKY அவர்கள் என்ன கிளவராக பண்ணாருன்னா, இந்த தற்காலிக போர் நிறுத்த உடன்படிக்கைக்கு பேசும்போது ஜெட்டாவில் பேசுகிற அன்னைக்கு ஃப்ளைட்டில் வந்து இறங்குறாருங்க. முத நாள் நைட்டில் ஏகப்பட்ட ட்ரோன்ஸை வச்சு மாஸ்கோவை தாக்குறார். மாஸ்கோவே அதிகாரப்பூர்வமாக தெரிவிச்சிட்டாங்க, முன்னூற்றி முப்பத்தி ஏழு ட்ரோன்ஸை நாங்கள் மிட் இயர்லேயே அழிச்சிட்டோங்க. ஆனால் தொண்ணூற்றி ஓரு ட்ரோன்ஸ் வந்து ரஷ்யாவில் பல்வேறு இடங்களில் விழுந்து ஏழு எட்டு பேர் செத்து போயிட்டாங்க, நிறைய டேமேஜ் ஆகி போச்சு. மாஸ்கோவில் உள்ள இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டையே நாலஞ்சு மணி நேரத்துக்கு நாங்கள் டெம்பரரிலி மூடிட்டோங்க. இது என்ன நியாயம்? நீங்க என்னமோ போர் நிறுத்த உடன்படிக்கைக்காண்டி பீஸ் டீல் பேசுறீங்கன்னு சொன்னீங்க, டெம்பரரி சீஸ் ஃபயர் வேணும்னு சொன்னீங்க, அதுக்கு நீங்க ரெடி பண்ணிக்கிட்டு முதல் நாளே அடிச்சா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி ரஷ்யாவுக்கு அமெரிக்கா மேல பெரிய சந்தேகம். நம்ம சரியா ஒத்து வர மாட்டேங்கிறதுக்காக வேண்டி மறுபடியும் அமெரிக்கா ZELENSKY கூட சேர்ந்துக்கிட்டு நம்மளை மிரட்டுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ட்ரோன்ஸ் எல்லாம் எங்கிருந்து வந்தது? இமீடியட்லி அமெரிக்கா தலைமையா வந்திருக்கும். அப்போ அமெரிக்கா நீங்க இன்டைரக்டா சப்போர்ட் பண்ணி எங்களை மிரட்டி பண்ணி வைக்க ட்ரை பண்றீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டாங்க. அது மட்டும் தான் பரவாயில்லைங்க, அந்த ரஷ்யா நாட்டினுடைய ஃபாரின் மினிஸ்டர் செர்ஜி லாவ்ரவ் அப்படிம்பாங்க, அவர் ஒரு ஸ்டெப் மேல போய் இந்த போர் நிறுத்த உடன்படிக்கைக்கு நாங்க கையெழுத்து போடணும், டெம்பரரி கையெழுத்து போடணும் அப்படின்னா நீங்க என்னைக்கும் எனக்கு செக்யூரிட்டி கேரண்டி தரணும், அதே நேரத்தில் உங்களுடைய நியூக்ளியர் வெப்பன்ஸ் எல்லாம் வச்சு ரஷ்யாவை அழிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி இன்டைரக்டா சீக்கிரட்டா டீல் பேசுறாரு அப்படின்னு கேள்விப்படுறோம் நாங்க. ZELENSKY பேசுறாருன்னு கேள்விப்படுறோம். அப்ப இதெல்லாம் இருக்கும்போது நாங்க வந்து இதை ஒத்துக்க முடியுமா? இப்படி ஒரு பீஸ் டீல் வரணும்னா ஏன் ட்ரோனை வச்சு அடிச்சாங்க? நீங்க சொல்றது இல்லைங்க, நீங்க சொன்ன அமெரிக்கா நீங்க சொன்ன கண்டிஷன் எல்லாம் உக்ரைன் பிரசிடென்ட் ZELENSKY ஒத்துக்கிட்டாருங்க. நாங்க ஒத்துக்கணும்னு அவசியம் இல்லை. நாங்க சொல்ற ரஷ்யா சொல்ற கண்டிஷன் எல்லாம் நீங்க ஒத்துக்கிட்டா தான் இந்த பீஸ் டீல்ல நாங்க ஒத்துக்கிடுவோம், ஏத்துக்கிடுவோம். அதாவது ஒரு டெம்பரரி தற்காலிக போர் நிறுத்த உடன்படிக்கையில நாங்க கையெழுத்து போடுவோம் அப்படின்னு சொல்லி பகிரங்கமா ஃபாரின் மினிஸ்டர் ஆஃப் ரஷ்யா சொல்லிட்டாரு. ஆக ZELENSKY அவர்கள் சமயோசிதமாக ராஜதந்திரமாக நடந்து இப்போ அமெரிக்காவையே ரஷ்யாவுக்கு எகென்ஸ்டா திருப்பி விட்டார். அமெரிக்காட்டிலிருந்து இன்டெலிஜென்ஸ் மறுபடியும் வந்துருச்சு, அமெரிக்கால இருந்து வெப்பன்ஸ் வந்துருச்சு, மற்ற உதவிகள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம மினரல்ஸ் டீல் கையெழுத்து போடுறாங்க, என்ன வேணா எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால இப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, அமெரிக்கா நினைச்சா கூட இப்போ உக்ரைனை கைவிட முடியாது. ஏன்னா உலகளாவிய லெவலில் அவங்க இமேஜ் போச்சு, நேட்டோ கண்ட்ரிஸ் நம்ப தயாரா இல்லை. அது அமெரிக்க பிரஜைகளே மக்களே நம்ம ஒரு மாதிரி they are finding fault with president அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அதனால இப்போ வந்து ZELENSKY அவர்கள் ரொம்ப கிளவரா நடந்து அமெரிக்காவை தன் பக்கம் கொண்டு வந்துவிட்டார். இப்போ ரஷ்யா ஒத்துக்கிடல, அவங்க ரஷ்யா என்ன கண்டிஷன் போடுறாங்க, நாங்க சொல்ற கண்டிஷனை ஒத்துக்கிட்டா தான் இந்த தற்காலிக போர் நிறுத்த உடன்படிக்கை கையெழுத்து போடுவோம்னு சொல்லிட்டாங்க. அது சாதாரணமாக நடக்க போறது இல்லை. ஏற்கனவே இருபது பர்சன்ட் உக்ரைனுடைய நிலப்பரப்பை ரஷ்யா பிடிச்சிட்டாங்க, அதை தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ யூனிலேட்டரலா நீங்க சொல்ற கண்டிஷனை இம்போஸ் பண்ற கண்டிஷனுக்கு நாங்க ஒத்துக்க மாட்டாங்க, நாங்க சொல்ற கண்டிஷன் தான் ஒத்துக்குருவோம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ரஷ்யாவுக்கு அமெரிக்காவின் மீது இருந்த நம்பிக்கை போயிருச்சு. ஆனால் உக்ரைன் அந்த நம்பிக்கையை கிளவரா வாங்கிட்டார். அதனால இனிமேல் அமெரிக்கா நினைச்சா கூட வித்ரா பண்ணி உக்ரைனுக்கு நான் ஹெல்ப் பண்ண மாட்டேன்னு சொல்ல முடியாது. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் இந்த வார் என்பது ZELENSKY அவர்களுடைய ஒரு அந்த பீஸ் டாக்ல மிகப்பெரிய வெற்றியாகத்தான் பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி ரஷ்யா இப்போ அமெரிக்கா சொன்ன மாதிரி கேட்கல அப்படின்னா மறுபடியும் நேட்டோ நாடுகளும் அமெரிக்காவும் ZELENSKY உதவி செய்ய போகின்றார்கள். மிகப்பெரிய போராக வரப்போகிறது. அப்படின்னா அது மீண்டும் ஒரு மூன்றாவது உலகப் போராக வருமா, பொறுத்திருந்து பார்ப்போம்.